நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தோன்னா ஏழுலேருந்து ஒரு பத்து நாளுக்குள்ளேயே பார்த்தோன்னா நம்ம கீரை வந்து அறுவடை செய்து நம்ம பயன்படுத்தலாம். அது எப்படி ஈஸியான முறை, சுலபமான முறையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை காலத்தில் உங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து கீரை விதைக்க முடியலன்னு கவலைப்படுறீங்களா? அப்போ சுலபமான முறையில் நம்ம வந்து நம்ம வீட்டு வீட்டிலேயே வந்து பார்த்தோன்னா கீரை விதைக்க எப்படி விதைக்கலாம்னு பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் பார்த்தோன்னா வேஸ்டேஜ் பொருட்கள் எதனா இருக்கும், அதை நம்ம எடுத்து அதை வைத்து நம்ம கீரை வந்து விதைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான முறையில். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் வாட்டர் can பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் இருக்குது, வச்சு நம்ம கீரை வந்து எப்படி விதைக்கலாம் பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, ஃபஸ்ட்டு இந்த வாட்டர் கேனை பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியான முறையில் வந்து நம்ம எப்படி கட் பண்ணலாம்னா, ஆஷா பிளேடு எடுத்து நம்ம கேஸில் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஹீட் பண்ணிவிட்டு அந்த ஆஷா பிளேடு வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம நெடுக்காக வந்து நம்ம கட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ண சொல்ல பார்த்தோன்னா எவ்வளோ அழகாக வந்து கட் பண்ணி க கட் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹீட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ண சொல்ல பார்த்தோன்னா நல்லா சீராக அழகாக கட் ஆகிட்டே வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து நம்ம ரெண்டு ட்ரே வந்து நம்மளுக்கு கிடைச்சிச்சு. இந்த ட்ரேவை பயன்படுத்தி நம்ம வந்து கீரை வந்து எப்படி விதைக்கலாம்னு பற்றி பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கீரை விதைப்பதற்கு முன்னாடி பார்த்தோன்னா இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்ஸ் வந்து நம்ம போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஹோல்ஸ் வந்து எதுக்காக நம்ம போடுறோம்னா, இப்போ சப்போஸ் கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து கீழே கீழே வடிக்கிறதுக்கோசம் நம்ம ஹோல்ஸ் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து தேங்கக்கூடாது. தண்ணி தேங்கிச்சுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம கீரை வளர்ச்சி வந்து க கம்மியாக இருக்கும், அழுகி போகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்ஸ் வந்து நம்ம போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஹோல்ஸ் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டை பார்த்தீங்கன்னா கோணி ஊசி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை அதை ஹீட் பண்ணிவிட்டு நான் வந்து ஹோல்ஸ் போடுற போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோணி ஊசி வந்து பார்த்தீங்கன்னா கேஸில் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்டு வந்து துணி பிடிச்சிட்டு நம்ம ஹோல்ஸ் வந்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக சுலபமான முறையில் வந்து ஹோல்ஸ் இது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாலுலேருந்து ஒரு ஆறு ஹோல்ஸ் வந்து போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஹீட் பண்ணிவிட்டு போட சொல்ல பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் வந்து அழகாக விழுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஹீட் பண்ணாத போட சொல்ல பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ஈஸியான முறையை வந்து நம்ம பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரெண்டு ட்ரேவை பயன்படுத்தி நம்ம பார்த்தோன்னா நான் வெந்தயக்கீரை வந்து நம்ம வீட்டிலேயே வந்து விதைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி விதைக்கலாம்னு பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இப்போ இந்த ரெண்டு ட்ரேயில் பார்த்தோன்னா நம்ம மண் வந்து நிரப்பிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரேயில் வந்து மண்ணை வந்து நம்ம சீராக வந்து நிரப்பிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சீராக நிரப்பிட்டு இதில் பார்த்தோன்னா வெர்மி காம்போஸ்ட்டு பார்த்தோன்னா நான் கடையில் வந்து ஒரு ஒரு கிலோ வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு கிலோ ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபா வரை மார்க்கெட்டில் கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்காகனா அதாவது பார்த்தீங்கன்னா சத்துக்களை வந்து நல்லா அதாவது வேர்கள் முளைத்து வருவதற்கு வந்து செடியை வந்து முளைத்து வருவதற்கு வந்து வெர்மி காம்போஸ்ட் வந்து நம்ம பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். மண் நிரப்பியாச்சு. இந்த வெந்தயக்கீரை தான் நான் விதைக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெந்தயக்கீரை. இப்போ வெந்தயக்கீரையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீராக வந்து தூவி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே இடத்துல வந்து பார்த்தோன்னா விதைகளை வந்து கொட்டக்கூடாது. பரவலாக பார்த்தீங்கன்னா விதைகளை வந்து தூவி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல அதிகமாக கொட்டாமல் சீராக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து விதைகளை வந்து நம்ம தூவி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கீரைகளை வந்து நல்லா முளைச்சி ஒரு நல்ல தரமான விதைகள் செடி வந்து நம்மளுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டாவது ட்ரேயில் பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணை வந்து நிரப்பியாச்சு. நிரப்பியாச்சு விதைகளை வந்து தூவி விடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். விதைகளை தூவி விட்டு பார்த்தீங்கன்னா மண் வந்து க எங்களை கம்மியாக தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வெர்மி காம்போஸ்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா விதைகளை வந்து நம்ம மறைச்சி விடுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி விதைகளை வந்து தெரியாமல் நான் வெர்மி காம்போஸ்ட்டை வச்சு நான் மறைச்சி விட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மண் வந்து கம்மியாக இருக்கிறதுனால வந்து வெர்மி காம்போஸ்ட்டை வச்சு நான் விதைகளை வந்து ஃபுல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா விதைகளை வந்து மூடி விட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மூடியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையால் தான் தெளிச்சு விடணும். க தண்ணி வந்து ட்ரேல வந்து ஊற்றி விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கையிலேயே வந்து லைட்டாக வந்து ஃபுல்லாக, அதாவது மண் சீராக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விதைகள் எல்லாமே நான் சீராக எல்லா இடத்துலையும் நனைகிற மாதிரி நல்லா தெளிச்சு விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இங்கே வாட்டர் கேனில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம ஈஸியான முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா நமக்கு சீராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பரவலாக பார்த்தோன்னா நம்ம தண்ணி வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நனையும் ஃப்ரெண்ட்ஸ். விதைகளை விதைச்சி வந்து நம்ம தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணியாச்சு. விதைகளை விதைச்சி க மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பார்த்தோன்னா ஈவினிங் மாலையில் ஒரு டைம் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தினந்தோறும் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக விதைகள் போட்டால் ஒரு மூணுலேருந்து நாலு நாளுக்குள்ளேயே பார்த்தோன்னா விதைகளை வந்து நல்லா முளைச்சி நல்லாவே வந்து முளைச்சி வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட விதைகளை வந்து எப்படி நல்லா அழகாக முளைச்சி வந்திருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றலாமான்னா ஊற்ற விடாது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ப்ரே தான் நம்ம பண்ணோம். ஸ்ப்ரே பண்ணுவதன் மூலம் பார்த்தோன்னா கீரைகள் வந்து ரொம்ப தண்ணி இருக்கணும்னு அவசியமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து லைட்டாகவே இருந்தால் போதும். நம்ம ஊற்றுனா பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கிச்சுன்னா கீரைகளை வந்து அழுகி போகிறதுக்கோ இல்லை வளர்ச்சி வந்து நல்லா வளராமல் வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுவதன் மூலம் பார்த்தோன்னா தண்ணி வந்து போதிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வழிமுறைகளை வந்து நம்ம கரெக்டாக கடைபிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக பார்த்தீங்கன்னா கீரைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்குள்ளே வந்து வளர விடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி வளர விடுறதுல பார்த்தீங்கன்னா சத்துக்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். விதைகள் வந்து விதைச்சி எட்டுலேருந்து ஒரு பத்து நாளைக்குள்ளேயே நம்ம அறுவடை செய்வதன் மூலம் பார்த்தோன்னா சத்துக்கள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால் இந்த எட்டுலேருந்து பத்து நாளைக்குள்ளேயே பார்த்தோன்னா நம்ம கீரைகளை வந்து நம்ம அறுவடை செய்தால் ரொம்பவே நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சத்துக்கள் வந்து நம்மளுக்கு ரொம்பவே கிடைக்கும். இந்த கீரையை பார்த்தீங்கன்னா பத்து நாள் பத்து கீரை விதைச்சி பார்த்தீங்கன்னா பத்து நாள் தான் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சிசரை வச்சு நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வந்து முளைச்சி வந்திருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம த தண்ணி ஊற்றினா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது முளைச்சி வந்திருக்குமான்னு கொஞ்சம் சந்தேகம்தான். ஸ்ப்ரே பண்ணுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா கீரைகள் வந்து நல்லா நன்கு வளர்ந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்கோலை எடுத்து நல்லா நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி எடுத்து எடுத்துட்டு இது மறுபடியும் பார்த்தோன்னா இந்த கீரைகளை வந்து நல்லா முளைச்சி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த முறை வந்து பார்த்தோன்னா இந்த கீரைகளை வந்து நம்ம அறுவடை செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் விதைச்ச விதையில எது மண்ணில் பார்த்தீங்கன்னா நம்ம தொழு உரங்கள் மக்கிய தொழு உரம் வந்து நம்ம போடலை. இன்னும் மக்கிய தொழு உரம் வந்து நம்ம போட்டு கீரைகளை வந்து நம்ம விதைச்சோம்னு பார்த்தீங்கன்னா ஏழு நாள்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கீரைகளை வந்து நம்ம அறுவடை செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தோன்னா மழை காலத்தில் நம்ம தோட்டத்தில் கீரை விதைக்க முடியாது. தொடர்ந்து மழை பெய்யறதுனால தோட்டத்தில் வந்து தண்ணி தேங்கிட்டே இருக்கும். அதனால் ஈஸியாக நம்ம வீட்டுக்குள்ளேயே பார்த்தோன்னா எப்படி கீரை விதைக்கலாம்னு பற்றி நம்ம ஈஸியான முறையில் வந்து நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.